சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனி செவ்வாய் சமசப்த பார்வையும் மருத்துவ யோகமும். இதுதான் இந்த காணொலியில் நாம் காணப்போகிறோம். இப்போ என்ன நினச்சிருப்பீங்க, என்னப்பா சனி செவ்வாய் சப்தமாக பார்வைங்கிற மருத்துவ யோகங்கிற, சனி செவ்வாயும் பார்த்துக்கிட்டா இங்கே ஒன்றுமே இருக்காதும்மா, அவன் வயதுக்கு ஏற்றாலும் கஷ்டப்படுவான். சனி செவ்வாய் செவ்வாயும் பார்த்து சனி தசையோ செவ்வாய் தசையோ வந்தால் ஜாதகம் ரோட்டுக்கு வந்துடும், ஒன்றும் இருக்காது. அவனுக்கு வயதுக்கு ஏற்றாலும் கஷ்டப்படுவான், படிப்பு போயிரும்பா, தொழில் போயிடும், திருமண வாழ்க்கை சரி இருக்காது, இது மாதிரி பலவிதமாக சொல்லப்படுது. ஜோதிடத்தை சனி செவ்வாயும் என்றாலே ஒரு பயம். சனி செவ்வாய் பார்த்தா ஒன்றுமே இருக்காது, எல்லாம் முடிஞ்சுச்சு, இது ஒன்றும் சரிப்பட்டு வராது, இந்த ஜாதகம் ஒன்றும் வராது. ஜோதிடர்கள்லாம் இப்போ வந்து ஜோதிடரை பற்றி பார்த்தீங்கன்னா பெரிய கடவுளாக மாட்டுறாங்க சில பேர்லாம். சனி செவ்வாய் இது குப்பை தூக்கி போடுறாங்க, அப்படியே தூக்கி போடக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அப்படிலாம் ஏங்க சனி செவ்வாய் பார்த்துட்டாவே சேர்ந்துட்டா இந்த பொண்ணு வேண்டாம் இப்படிலாம் சொல்லப்படுது. இந்த பொண்ணு எனக்கு சனி செவ்வாய் பார்த்துட்டு இந்த பொண்ணு சரிப்பட்டு வராது அப்படிலாம் இல்லவே இல்லை. சில லக்கணங்களுக்கு சனி செவ்வாயும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் யோகங்களையும் செய்கிறது. அப்படித்தான் இந்த ஜாதகரை நாம் இப்போ நம்ம அண்மையில் நம்முடைய கன்சல்டிங் வந்த இந்த ஜாதகருடைய ஜாதகம் வரப்போகிறது. அந்த ஜாதகத்தை பாருங்கள். அந்த ஜாதகர் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும் ஜாதகம். ஜாதகர் பிறந்தது 26/7/1995, 26 ஜூலை 1995, 7:08 AM தமிழ்நாட்டில் இந்த ஜாதகர் பிறந்துள்ளார். தமிழ்நாட்டில் இந்த ஜாதகர் பிறந்துள்ளார். இந்த ஜாதகருடைய லக்கணம் பார்த்தீங்கன்னா கடக லக்கணம். லக்கணத்திலே சூரியன், சுக்கிரன், புதன். இரண்டாம் இடம் எந்த கிரகமும் இல்லை. மூன்றாம் இடத்தில் செவ்வாய், நான்காம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் குரு, 6, 7, 8 எந்த கிரகமும், ஒன்பதாம் இடத்தில் சனி, 10இல் கேது, 11 எந்த கிரகமும் இல்லை. 12ஆம் இடத்தில் லக்னாதிபதி சந்திரன். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்துள்ளார். குரு நட்சத்திரமாகிய புனர்பூச நட்சத்திரத்தில் புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் இந்த ஜாதகர் பிறந்துள்ளார். பிறக்கும் போது இந்த ஜாதகருக்கு 14 வயது 4 மாதம் வரைக்கும் குரு மகாதிசை. பிறந்ததிலிருந்து 14 வயது 4 மாதம் வரைக்கும் குரு மகாதிசை இருந்தது. அதன் பிறகு சனி மகாதிசை. கரெக்டாக அவர் 10ஆம் படிக்கும்போது சரியாக பார்த்தீங்கன்னா இங்கே சனி மகாதிசை வருது. சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர அப்படியே இங்கே மூன்றாம் இடத்தில் செவ்வாய், ஒன்பதாம் இடம் சனி, நேர் சப்த சப்த பார்வை. சரி, டிகிரியை பார்த்தியான்னு கேட்பீங்க. டிகிரி பார்த்தேன். சனி 1 டிகிரிலையும் செவ்வாய் 8 டிகிரி, அப்போ 7 டிகிரி பார்வையில் இரண்டையும் பார்த்துக்கிறாங்க. இருவரும் பார்த்து அந்த திசை நடந்து 14 வயது நடக்கிறது. அந்த திசையில தான் இவர் 10th முடிச்சிருக்காரு, நல்ல மார்க் எடுத்திருக்காரு. +2 முடிச்சிருக்காரு, நல்ல மார்க் எடுத்திருக்காரு. அதிலே அவர் டாக்டர் பண்ணியிருக்காரு, MBBS doctor சர்ஜிஷன் முடிச்சிட்டாரு. அது அந்த சனி மகா திசையிலேயே செவ்வாய் சனியும் பார்த்துக்கிட்டு அந்த திசையிலேயே வந்து மேரேஜ் ஆயிருக்கு. அந்த திசையிலேயே அவருக்கு குழந்தையும் கிடச்சிருக்கு. இப்போ ஒரு அற்புதமான வாழ்க்கை, நல்ல ஒரு குழந்தை, நல்ல ஒரு மனைவி, ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல ஒரு வேலை, ஒரு அற்புதமான வாழ்க்கை இவருக்கு போய் கொண்டிருக்கு. இப்போ சனி செவ்வாய் பார்த்துக்குச்சுல, இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை. எப்போ 14 வயசு இப்போ சனி திசையில் ராகு புத்தி போயிட்டுருக்கு. சனி திசையில் ராகு புத்தி இவருக்கு போய் கொண்டிருக்கு. சனி திசையில் ராகு புத்தி இங்கே அவருக்கு வந்து சஷ்டாஷ்டக புத்தியாக இருக்குது. அது கொஞ்சம் சிரமங்களை கொடுக்க தான் செய்யும். அது எந்த லக்கணமாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த பார்க்காதனாலும் சஷ்டாஷ்டக புத்தி என்றாலே ஒரு சிரமங்கள் இருக்க தான் செய்யும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த சனி தசை செவ்வாய் புத்தி இவருக்கு சனியும் செவ்வாயும் பார்த்து சனி மாத செவ்வாய் கெடுச்சுன்னா கெடுக்கல.
சனி செவ்வாயும் பார்த்து சனி மாதத்தில் கெடுச்சுனா கெடுக்கலையே. 10th நல்லா படிச்சிருக்காரு, 12th நல்லா படிச்சிருக்காரு, அவர் டாக்டர் ஆகிட்டாரு, டாக்டர் முடிச்சு வேலை கிடைச்சிருக்கு, திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. இந்த ஜாதகருக்கு எல்லாமே கிடைச்சி விட்டுச்சு. ஒருத்தருக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்? நல்ல படிப்பு, நல்ல ஒரு நிரந்தரமான வேலை, நல்ல குடும்பம், மனைவி, இதானே ஒரு மனிதனுக்கு தேவை. எல்லாமே இவருக்கு இந்த சனி செவ்வாய் நேராக பார்த்து என்னப்பா சனி செவ்வாய் கெட்டுப்போம் ஒன்றுமில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எல்லாமே கிடைச்சிருச்சு இந்த ஜாதகருக்கு. அதுதான் சில லக்கணங்களுக்கு நான் அறிந்த வரை சில லக்கணங்களுக்கு செவ்வாயுடைய பார்வையும் சில லக்கணங்களுக்கு சனியுடைய பார்வையும் யோகத்தை செய்யும். ஏன்? கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் யார்? யோகர். இந்த லக்கணத்தினுடைய யோகர். பொதுவாக சனி செவ்வாய் என்றாலே பயப்படக்கூடாது. சில லக்கணங்களுக்கு சனியுடைய பார்வையும் நன்மையை செய்கிறது, சில லக்கணங்களுக்கு செவ்வாயுடைய பார்வையும் நன்மையை செய்கிறது, சனி செவ்வாயுடைய பார்வை நன்மையை செய்கிறது. அது சில லக்கணங்கள் ரிஷப துலாம், மிதுனம் கன்னி லக்கணங்களுக்கு சனியுடைய பார்வை கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்யும். அதே போல குருவுடைய லக்கணங்களுக்கும் அதே போல சந்திரன் சூரிய லக்கணங்களுக்கும் செவ்வாயுடைய பார்வை கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்யும். அதுக்கு இந்த உதாரணம் இந்த ஜாதகம். செவ்வாய் சனி பார்த்துக்குதுங்க, ஒரே நெருக்கமாக பார்த்துக்குதுங்க. இந்த ஜாதகம் நல்லா படித்து முடிச்சிருக்காரே, நல்லா படித்து முடித்திருக்கார். வாழ்க்கையில் அவருக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அவருடைய இந்த வயதில் எல்லாம், இந்த வயசுக்கு என்ன கிடைக்கும் ஒரு ஜாதகனுக்கு எல்லாமே கிடைச்சு. நல்ல கல்வி, நல்ல திருமண வாழ்க்கை. அப்போ எப்படி சொல்கிறது சனி செவ்வாய் பார்த்தா கெட்டு போன்னு எப்படி சொல்கிறது? அப்படி சொல்லக்கூடாதுல்ல. இப்போ சனி செவ்வாய் பார்வை நல்லது நடக்குதுல்ல, சனி செவ்வாய் பார்த்துட்டாவே முடிஞ்சு, இது பீடை, இது தூரம் வச்சிரு, இப்படிலாம் சோதிடர்கள் சொல்கிறார். இது வந்து மனம் கணக்கிற விஷயமா இருக்குது. அப்படி இல்லை, அதுக்குள்ளும் ஒரு நுணுக்கம் இருக்குது. நம்ம அறிந்தது நம்ம இவ்வளோ அறிஞ்சிருக்கோம். நம்ம கட்டுறது கைமலை கல்லால் உலக அளவு ஜோசிங்கிறது மகா சமுத்திரம். இதில் எல்லாத்தையும் நம்ம கற்றுவிட்டோம்னா நம்ம சொன்னோம்னா நம்ம பொய் சொன்னோம்னு அர்த்தம். நம்ம ஏதோ ஓரத்தில் தெரிஞ்சதை சொல்லிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த கிரகங்களும் இன்னும் நுணுக்கங்கள் எவ்வளவோ போயிட்டு இருக்கு. அதனால சனி செவ்வாய் பார்வை என்றாலே இங்கே பயம் பயம் அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சனி செவ்வாய் பார்வை சில தலைவர் வாழ்க்கையிலும் சில மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் உள்ளவரையும் உண்டாக்கியிருக்கு, மிகப்பெரிய தலைவர்களை உண்டாக்கியிருக்கு, மிகப்பெரிய பொறியாளர்களை உண்டாகிருக்கு, மிகப்பெரிய மருத்துவரை உண்டாகிருக்கு. இந்த ஆல்ரெடி உங்களுக்கு மருத்துவ உதாரண ஜாதகம் கொடுத்துட்டேன். இங்கே இனிமேல் சனி செவ்வாய் பார்வை என்றாலே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி செவ்வாயுடைய பார்வை இணைவு சில நல்லதுகளையும் செய்யும் என்பதற்கு இந்த ஜாதகம் உதாரண ஜாதகமாக இருக்கும் என்பதை எண்ணிதான் இவருடைய அனுமதியோடு இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் நான் சொன்ன விஷயம் சரியா என்பதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனிமேல் சனி செவ்வாய் பார்வை என்றால் பயப்பட வேண்டிய அவசியம் என்று நான் நினைக்கிறேன். பயப்படாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் நிலையம், காரைக்குடி.